கோவையில் சுமார் 50 லட்சம் மக்கள் வசித்து வருகின்றார்கள். அதே நேரத்தில் கொரோனா தொற்று தொடர்பாக கோவையில் பரிசோதனை செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கையை தமிழக அரசு கடந்த ஜூன் 7ஆம் தேதி என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா 22,872 பேர் மட்டுமே கோவையிலே பரிசோதனை செய்யப்பட்டதாக ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுவும் எங்களது கழகத் தலைவர் அன்பு தலைவர் தளபதி அவருடைய தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி கட்சிகள் விடுத்த வேண்டுகோளுக்கிணங்க அந்த ஜூன் 7ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் 7ஆம் தேதி மட்டுமே வந்து தமிழகம் முழுவதும் மாவட்ட அளவிலான பரிசோதனைகள் மற்றும் இறப்பு குறித்து வெளியிடப்பட்டன. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வெளியிடப்படவில்லை. கோவையிலே கொரோனா தொற்று எந்த அளவுக்கு பரவி வருகிறது, கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்ற எந்த புள்ளி விவரங்களையும் கோவையில் வந்து அரசு வெளியிட மறுக்கிறது. வெளி மாவட்டத்திலிருந்து சென்னை போன்ற சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கோவைக்கு வர்றாங்க. அப்படி வர்றவங்க தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்களா என்ற தகவலும் சரியான தகவல் இல்லை. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து வந்த ஒரு பெண்மணி என்னை தொடர்பு கொண்டு இதே வரதராஜபுரம் இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு சென்று அங்கே வந்து கொரோனா தொற்று தொடர்பாக வந்து நான் வந்து பரிசோதனை செஞ்சுக்கலான்னு போனேங்க. ஆனால் அங்கே வந்து செய்கிறதில்ல, இங்கே அட்மிஷன் மட்டும்தான், நோயாளிகள் அனுமதிக்க மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அங்கே மருத்துவமனையில் சொல்கிறாங்க. எங்கே பண்ணுறதுங்கன்னு சொல்லி எங்கிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டார்கள். நான் உடனே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுகாதார அதிகாரியை தொடர்பு கொண்டு இது குறித்து கேட்டேன். அவர் சொன்னார், இந்த மாதிரி வந்து கோவை அரசு மருத்துவமனையில் காய்ச்சல் பிரிவு அந்த வார்டில் போனால் பரிசோதனை செய்து கொள்ளலாம் என்று அவர் தகவல் சொன்னார். அவர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அதே மருத்துவமனையில் கோவை அரசு மருத்துவமனையில் நான் தொடர்பு கொண்டு இது குறித்து கேட்டபோது அவங்க எதுவுமே சரியான தகவல் சொல்லல. ஒரு சாதாரணமாக சட்டப்பேரவை உறுப்பினர் வந்து பொதுமக்கள் கேட்கக்கூடிய அந்த விளக்கங்களுக்கு கேட்டு சொல்ல வேண்டும் என்று கேட்கின்ற எனக்கே சரியாக வந்து பதில் வரல. ஆகவே இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், அந்த கொரோனா தொற்று அறிகுறி இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமே இந்த மாவட்டத்தில் பரிசோதனைகள் செய்யப்படுவதாக தெரிய வருகிறது. ஒரு நாளைக்கு 50 பேர் 100 பேருக்கும் கூட செய்கிறாங்களாங்கிறது தெரியல. ஆகவே கோவையில் மக்கள் அச்சத்தோடு வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த அரசு உரிய பரிசோதனைகளை செய்து இந்த மக்களை பாதுகாக்கின்ற நடவடிக்கையில் இந்த அரசு ஈடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.